Hello friends, welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆறாம் வகுப்பு இயல் நாலுக்கான line by line questions தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி இயல் மூணு வரைக்கும் வந்து line by line questions வந்து போஸ்ட் பண்ணியாச்சு. ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துட்றேன். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ வந்து யார் யாருக்கெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தோம்னா, ஸோ ஸ்கூல் புக்கை வந்து ஃபுல்லாக ரீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஓகேங்களா? ஸோ ஒரு ரிவிஷன் பண்ணுறதுக்கான வீடியோஸ் தான் இது. ஓகேவா? ஓகே. ஸோ இன்றைக்கி ஃபஸ்ட்டு இயல் நாலில் வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்ப்போம். மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையவன். மன்னர்க்கு தந்தேசம் அல்லாமல் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. பாடல் இடம்பெறும் நூல் எதுன்னு பார்த்தோம்னா மூதுரை. ஸோ ரெண்டாவது கொஸ்டின், மூதுரை என்னும் சொல்லின் பொருள். ஸோ ஆன்சர் பார்த்தோன்னா மூத்தோர் கூறும் அறிவுரை. மூணாவது கொஸ்டின், மூதுரையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை. ஸோ ஆன்சர் பார்த்தோன்னா முப்பத்தோரு பாடல்கள். நாலாவது கொஸ்டின், மூதுரை, ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி ஆகிய நூல்களின் ஆசிரியர் ஔவையார். ஓகேவா? ஸோ ரொம்ப கிளியராக பார்த்தோம்னா இந்த கொஸ்டின் வந்து போன டைம் வந்து கேட்டிருந்தாங்க. இந்த மூதுரை, ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், நல்வழி இதோட ஆசிரியர் யாருன்னு பார்த்தோன்னா ஔவையார். அடுத்து சொல்லும் பொருளும், மாசற அப்படின்னா குறை இல்லாமல், சீர்தூக்கின் அப்படின்னா ஒப்பிட்டு ஆராய்ந்து, தேசம் அப்படின்னா நாடு. அடுத்து ஆறாவது கொஸ்டின், மாணவர்கள் நூல்களை டேஸ் கற்க வேண்டும். அதாவது மாசற அப்படின்னா குறையில்லாமல் கற்க வேண்டும். அடுத்து பிரித்து எழுத கொடுத்துருக்காங்க. ஏழாவது கொஸ்டின், இடமெல்லாம் இதை எப்படி வந்து நம்ம பிரித்து எழுதலாம் பார்த்தோம்னா இடம் கூட்டல் எல்லாம். மாசற இதை பார்த்தோம்னா மாசு கூட்டல் அற. குற்றம் இல்லாதவர் இதை எப்படி வந்து நம்ம பிரித்து எழுதலாம் பார்த்தோம்னா குற்றம் கூட்டல் இல்லாதவர். அடுத்து சிறப்புடையார் இதை எப்படின்னு பார்த்தோம்னா சிறப்பு கூட்டல் உடையார். ஸோ பிரித்தெழுது வந்து எப்படின்றத கிளியராக பார்த்துக்கோங்க. அடுத்து எட்டாவது கொஸ்டின், கல்வி அழகே அழகு என கூறும் நூல் நாலடியார். ஒன்பதாவது கொஸ்டின், நாட்டின் நெறி தவறி நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே. இப்பாடலின் ஆசிரியர். ஸோ ஆன்சர் யாருன்னு பார்த்தோன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அடுத்து பத்தாவது கொஸ்டின், துன்பம் வெல்லும் கல்வி என்னும் தலைப்பில் அமைந்த பாடலின் ஆசிரியர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஓகேவா? ஸோ அதே மாதிரி இந்த மேலே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, நாட்டின் நெறித்தவறி நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே. இந்த வரிகள் வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தோம்னா துன்பம் வெல்லும் கல் கல்வி இந்த நூலில் தான் வந்து இடம்பெற்றிருக்கு. ஓகேவா? ஸோ அதோட ஆசிரியர் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அடுத்து பதினோராவது கொஸ்டின், மக்கள் கவிஞர் என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பன்னிரெண்டாவது கொஸ்டின், எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர், திரையிசை பாடல்களில் உழைப்பாளர்களின் உயர்வை போற்றியவர். ஸோ ஆன்சர் பார்த்தோன்னா மக்கள் கவிஞர் யார்? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அடுத்து சொல்லும் பொருளும், தூற்றும்படி இதோட பொருள் பார்த்தோன்னா இகழும்படி.
மூத்தோர் இதோட பொருள் பெரியோர். மேதைகள் இதோட பொருள் பார்த்தோன்னா அறிஞர்கள். நான்காவது மாற்றார் இதோட பொருள் வந்து மற்றவர். நெறி இதோட பொருள் பார்த்தோம்னா வழி. இந்த சொல்லும் பொருள் வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஓகே, ஸோ டேரெக்டாக புக்கில் இருக்கிறது மட்டும்தான் வந்து நமக்கு வந்து அப்படியே வந்து கேட்பாங்க குரூப் ஃபோர் குரூப் டூ இதுக்கு. அடுத்து வற்றாமல் இதோட பொருள் பார்த்தோம்னா அழியாமல். அடுத்து பதினாலாவது கொஸ்டின், மாண மாணவர்கள் பிறர் டேஸ் நடக்கக்கூடாது. ஆன்சர் பார்த்தோம்னா தூற்றும்படி. தூற்றும்படினா இகழும்படி நடக்கக்கூடாது. அடுத்து பதினைந்தாவது கொஸ்டின், நாம் டேஸ் சொல் சொல்படி நடக்க வேண்டும், மூத்தோர் சொல்படி நடக்க வேண்டும். அடுத்து பதினாறாவது கொஸ்டின், பிரித்து எழுதுக கொடுத்துருக்காங்க. கைப்பொருள் இதை பிரித்து எழுதணும்னா கை கூட்டல் பொருள். அடுத்து மானம் இல்லா இதை எப்படி பிரித்து எழுதலாம் பார்த்தோன்னா மானம் கூட்டல் இல்லா. அடுத்து பதினேழாவது கொஸ்டின், காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என்று மனதார பாராட்டியவர். ஸோ ஆன்சர் பார்த்தோம்னா தந்தை பெரியார். பதினெட்டாவது கொஸ்டின், காமராசரின் சிறப்பு பெயர்கள் ஸோ என்னென்னு பார்த்தோன்னா பெருந்தலைவர், கருப்பு காந்தி, படிக்காத மேதை, ஏழை பங்காளர், கர்ம வீரர், தலைவர்களை உருவாக்குவர். ஸோ இது எல்லாமே வந்து காமராஜரோட சிறப்பு பெயர்கள். இதில் உங்களுக்கு வந்து ஒரு கொஸ்டின், காமராஜருக்கு வந்து அவரோட பிறந்த நாளை வந்து கல்வி வளர்ச்சி நாளாக வந்து அறிவிச்சிருப்பாங்க. அவரோட பிறந்த நாள் வந்து எந்த நாள், ஸோ எந்த இயர்லேருந்து கல்வி வளர்ச்சி நாளாக வந்து அறிவித்தாங்க அப்படின்றத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பத்தொன்பதாவது கொஸ்டின், மாணவர்கள் மாணவர்களின் கல்விக்காக நாடு முழுக்க ஐம்பதாயிரம் பள்ளிகளை திறக்க முடிவு செய்தவர். ஆன்சர் பார்த்தோன்னா காமராஜர். அடுத்து இருபதாவது கொஸ்டின், காமராஜர் காலத்தில் கல்வித்துறை விதியின்படி ஒரு மைல் ஆரம்ப பள்ளி, மூணு மைலில் நடுநிலைப்பள்ளி, ஐந்து மைலில் உயர்நிலைப்பள்ளி அமைந்திருந்தது. ஸோ இதை பொறுத்துகளை வந்து கேட்கலாம். ஓகேவா? ஸோ ஒரு மைலில் வந்து எந்த பள்ளிக்கூடம் வந்து இருந்துச்சு, ரெண் மூணு மைலில் வந்து எந்த பள்ளிக்கூடம் வந்து அமைக்கணும் அப்படின்ட்டு காமராஜர் வந்து சொல்லியிருந்தாங்க அப்படின்றத கேட்கலாம். கிளியராக பார்த்துக்கோங்க. அடுத்து இருபத்தோராவது கொஸ்டின், மழைக்காலத்தில் குழந்தைகளின் கல்வி பாதிக்காமல் இருக்க கல்வித்துறை விதிகளையும் மீறி பள்ளிக்கூடம் கட்ட சொன்னவர். ஸோ காமராஜர். ஸோ அது எங்கேன்னு பார்த்தோன்னா பரமக்குடி தரைப்பாலம் அந்த பிளேஸில். அதாவது அது என்ன, இந்த இதை ரீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். தரைப்பாலம் வந்து இருக்கும். ஸோ அப்போ அது வந்து இடிஞ்சு வந்து விழுந்துடும். ஸோ அதை ரீசனாக பார்த்துட்டு குழந்தைகள் வந்து பள்ளிக்கு வந்து போகாமல் இருப்பாங்க. ஸோ அதனால தான் வந்து இந்த பிளேஸ்லேயே வந்து ஆரம்ப பள்ளி கட்டணும், நடுநிலை பள்ளி கட்டணும் அப்படின்னு வந்து காமராஜர் வந்து அறிவிச்சிருப்பாங்க. அடுத்து இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், ஆடு மேய்க்கும் சிறுவர்களையும் பள்ளிக்கூடம் செல்ல வழி செய்தவர். குழந்தைகள் பள்ளி செல்வதற்காக நீண்ட தூரம் நடக்கக்கூடாது என எண்ணியவர். பள்ளிக்கு படிக்க வரும் மாணவர்களுக்கு ஒருவேளை உணவாவது வழங்க வேண்டும் என்று நினைத்தவர். ஸோ இது மூணுக்குமே வந்து காமராஜர் தான் வந்து ஆன்சர்.
அடுத்து இருபத்தி மூணாவது கொஸ்டின், காமராஜர் முதலமைச்சராக பதவியேற்ற போது ஏறக்குறைய டேஷ் தொடக்கப்பள்ளிகள் போட மூடப்பட்டிருந்தன. ஆறாயிரம் தொடக்கப்பள்ளிகள். அடுத்து இருபத்தி நாலு, காமராஜரின் கல்வி பணிகள் எது எதுன்னு பார்த்தோன்னா இலவச கட்டாய கல்விச் சட்டம், மதிய உணவு திட்டம், சீருடை திட்டம். அடுத்து இருபத்தைந்தாவது கொஸ்டின், பள்ளிகளில் ஏற்றத்தாழ்வின்றி குழந்தைகள் கல்வி கற்க காமராஜர் அறிமுகப்படுத்திய திட்டம். ஸோ சீருடை திட்டம். ஸோ நம்ம ப மொதல் பார்த்துட்டோம் காமராஜரோட கல்வி பணிகள் வந்து மதிய உணவு திட்டம், சீருடை திட்டம், இலவச கட்டாய கல்வி திட்டம் அப்படின்றத பார்த்துட்டோம். என்ன ரீசனுக்காக வந்து இந்த சீருடை திட்டம் வந்து கொடுத்துருக்காங்க, அறிமுகப்படுத்தியிருக்காரு அப்படின்றதுக்கான எக்ஸ்ப்ளனேஷன் தான் இந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சர். ஸோ பள்ளிகளில் ஏற்றத்தாழ்வின்றி குழந்தைகள் கல்வி கற்க காமராஜர் அறிமுகப்படுத்திய திட்டம் தான் வந்து சீருடை திட்டம். அடுத்து இருபத்தி ஆறாவது கொஸ்டின், கல்வி புரட்சிக்கு வித்திட்டவர். ஆன்சர் வந்து காமராஜர். அடுத்து இருபத்தி ஏழு, காமராஜர் வாழ்ந்த காலம் ஜூலை பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும். இதுதான் வந்து காமராஜரோட காலம். அடுத்து இருபத்தி எட்டாவது கொஸ்டின், எந்த பல்கலைக்கழகத்திற்கு காமராஜர் பல்கலைக்கழகம் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது? ஸோ மதுரை பல்கலைக்கழகம். அடுத்து இருபத்தி ஒன்பதாவது கொஸ்டின், நடுவண் அரசு காமராஜருக்கு பாரத ரத்னா விருது வழங்கிய ஆண்டு. ஸோ இதான் ஆன்சர் பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. So forty second amendment date year இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதுக்கான அதோட அந்த வருஷம்தான் காமராஜருக்கு வந்து பாரத ரத்னா விருது வந்து கொடுத்தாங்க. ஸோ அப்படி வந்து நம்ம இன்டர்ன் லிங்க் பண்ணி வந்து படிச்சுக்கிறணும். படித்தோன்னா நமக்கு மறக்காமல் இருக்கும். அடுத்து முப்பதாவது கொஸ்டின், காமராஜர் வாழ்ந்த டேஸ் இல்லம் மற்றும் டேஸ் இல்லம் அரசுடைமையாக்கப்பட்டு நினைவு இல்லங்களாக மாற்றப்பட்டன. சென்னை இல்லமும் விருதுநகர் இல்லமும். அடுத்து முப்பத்தி ஓராவது கொஸ்டின், காமராஜருக்கு சிலை நிறுவப்பட்டுள்ள இடம் சென்னை மெரினா கடற்கரை. அடுத்து முப்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், சென்னையில் உள்ள எந்த விமான நிலையத்திற்கு காமராஜர் பெயர் சூட்டப்பட்டுள்ளது? அதாவது சென்னை உள்நாட்டு விமான நிலையத்திற்கு. அடுத்து முப்பத்தி மூணாவது கொஸ்டின், கன்னியாகுமரியில் காமராஜருக்கு மணிமண்டபம் அமைக்கப்பட்ட ஆண்டு. ஸோ அக்டோபர் ரெண்டு ரெண்டாயிரம் அந்த இயரில் தான் வந்து மணிமண்டபம் வந்து அமைச்சிருக்காங்க. அதாவது காமராஜர் இறந்த டேட்டு தான் வந்து அக்டோபர் ரெண்டு. ஓகேங்களா? அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் இறஞ்சிரு இறந்துருக்காங்க. அதே ரெண்டாயிரத்தில் வந்து அக்டோபர் ரெண்டு அன்னைக்கு வந்து காமராஜருக்கு வந்து கன்னியாகுமரியில் வந்து மணிமண்டபம் வந்து அமைச்சிருக்காங்க. அடுத்து முப்பத்தி நாலு, பள்ளிக்கூடம் செல்லாததற்கு ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் கூறிய காரணம். ஸோ ஆன்சர் பார்த்தோம்னா ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை. அடுத்து முப்பத்தி ஐந்தாவது கொஸ்டின், புக்கில் இருக்கிற பிரித்து எழுதுக வந்து கொடுத்துருக்காங்க. பசியின்றி, இதை பிரித்து எழுதணும்னா எப்படி வரும்னா பசி கூட்டல் இன்றி. படிப்பறிவு, இதுக்கு பார்த்தோம்னா படிப்பு கூட்டல் அறிவு. காட்டாறு, இதுக்கு பார்த்தோன்னா காடு கூட்டல் ஆறு. அடுத்து முப்பத்தி ஆறாவது கொஸ்டின், ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் எதுன்னு பார்த்தோன்னா சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகம். ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய நூலகம் வந்து சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகம். முப்பத்தி ஏழாவது கொஸ்டின், ஆசியா கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் எங்கே உள்ளது? ஸோ ஆன்சர் பார்த்தோன்னா சீனாவில்.
அடுத்து முப்பத்தி எட்டாவது கொஸ்டின், இந்திய நூலக அறிவியலின் தந்தை என்று அழைக்கப்படுபவர். ஸோ ஆன்சர் வந்து இரா அரங்கநாதன். அடுத்து முப்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், நூலகத்தின் வகைகள். மாவட்ட நூலகம், பகுதி நேர நூலகம், கிளை நூலகம், தனியார் நூலகம், ஊர்ப்புற நூலகம். அடுத்து நாற்பதாவது கொஸ்டின், அண்ணா நூற்றாண்டு நூலகத்தின் பரப்பளவு எட்டு ஏக்கர். நாற்பத்தி ஓராவது கொஸ்டின், அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் எத்தனை தளங்கள் உள்ளனன்னு பார்த்தோன்னா எட்டு தளங்கள். அந்த ஒவ்வொரு தளத்துலையும் என்னென்ன நூல்கள் வந்து இருக்குது அப்படின்றத கிளியராக பார்ப்போம். ஸோ தரைத்தளத்தில் பார்த்தோம்னா சொந்த நூல் படிப்பகம், பிரெய்லி நூல்கள். அடுத்து முதல் தளத்தில் பார்த்தோம்னா குழந்தைகள் பிரிவு, பருவ இதழ்கள். இரண்டாம் தளத்தில் பார்த்தோம்னா தமிழ் நூல்கள். தரைத்தளத்தில் தான் வந்து சொந்த நூல், பிரெய்லி நூல். பிரெய்லி நூல் அப்படின்னா இந்த கண் பார்வை குறைபாடு இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ அவங்க வந்து படிக்கிறதுக்கான நூல்கள்லாம் எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா தரைத்தளத்தில் வந்து இருக்குது. அடுத்து முதல் தளத்தில் வந்து குழந்தைகள் பிரிவு, பருவ இதழ்கள். இரண்டாம் தளத்தில் தான் வந்து தமிழ் நூல்கள் இருக்குது. அடுத்து மூன்றாம் தளத்தில் வந்து கணினி அறிவியல், தத்துவம், அரசியல் நூல்கள். அடுத்து நான்காம் தளத்தில் வந்து பொருளியல், சட்டம், வணிகவியல், கல்வி. ஐந்தாம் தளத்தில் பார்த்தோன்னா கணிதம், அறிவியல், மருத்துவம். ஆறாம் தளத்தில் பார்த்தோன்னா பொறியியல், வேளாண்மை, திரைப்படக்கலை. ஏழாம் தளத்தில் பார்த்தோன்னா வரலாறு, சுற்றுலா, புவியியல் நூல்கள். அது எல்லாமே வந்து ஏழாம் தளத்தில் வந்து இருக்குது. அடுத்து எட்டாம் தளத்தில் பார்த்தோன்னா நூலகத்தின் நிர்வாக பிரிவு. ஸோ அதுதான் வந்து எட்டாம் தளத்தில் வந்து இருக்குது. அடுத்து நாற்பத்தி ரெண்டு, நூலகத்தில் படித்த உயர் உயர்நிலை அடைந்தவர்களின் சிலர் யார் யாருன்னு பார்த்தோம்னா அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, கர் அண்ணல் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ். அடுத்து நாற்பத்தி மூணாவது கொஸ்டின், சிறந்த நூலகர்களுக்கு வழங்கப்படும் விருது. ஸோ ஆன்சர் பார்த்தோம்னா டாக்டர் எஸ் ஆர் அரங்கநாதன் விருது. அடுத்து நாற்பத்தி நாலாவது கொஸ்டின், நடமாடும் நூலகம் எனும் திட்டத்தை தொடங்கிய அரசு தமிழ்நாடு அரசு. நாற்பத்தி ஐந்தாவது கொஸ்டின், இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பல்லூடக குறுந்தகடுகள் குழந்தைகளுக்காக சேகரித்து வைக்கப்பட்டுள்ள நூலகம். ஸோ ஆன்சர் பார்த்தோம்னா அண்ணா நூற்றாண்டு நூலகம். அடுத்து நாற்பத்தி ஆறாவது கொஸ்டின், பிற நாடுகளிலிருந்து திரட்டப்பட்ட டேஸுக்கும் மேற்பட்ட நூல்கள் உள்ள நூலகம் எங்கன்னு பார்த்தோன்னா அண்ணா நூற்றாண்டு நூலகம். எவ்வளோ நூல்கள்னு பார்த்தோன்னா ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட நூல்கள் உள்ள நூலகம் வந்து அண்ணா நூற்றாண்டு நூலகம். அடுத்து நாற்பத்தி ஏழாவது கொஸ்டின், சில எழுத்துக்களுக்கு இடையே ஒலிக்கும் முயற்சி, பிறக்கும் இடம் ஆகியவற்றில் ஒற்றுமை உண்டு. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் இணை டேஸ் எழுத்துக்கள் எனப்படும். அதாவது ஆன்சர் வந்து இணை எழுத்துக்கள் எனப்படும். எது எதுலன்னு பார்த்தோன்னா ஒலிக்கும் முயற்சியிலையும் பிறக்கும் இடம் இதில் வந்து ஒற்றுமை இருக்குது. இவ்வாறு ஒற்றுமை உள்ள எழுத்துக்கள் வந்து இணை எழுத்துக்கள். அடுத்து நாற்பத்தி எட்டாவது கொஸ்டின், ஆறு வல்லின மெய்யெழுத்துக்களுக்கும் ஆறு மெல்லின மெய்யெழுத்துக்களும் இன எழுத்துக்கள் ஆகும். ஸோ வல்லின எழுத்தும் மெய்யெழுத்து இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அது வல்லின எழுத்துக்கு இன எழுத்து தான் வந்து மெ மெல்லின எழுத்துன்னு சொல்கிறாங்க. அடுத்து நாற்பத்தி ஒன்பதாவது கொஸ்டின், இடையின எழுத்துக்கள் ஆறும் ஒரே இனமானவை. ஸோ இடையின எழுத்துக்களுக்கு வந்து அந்த ஆறு எழுத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது ஆறும் தான் அதுக்கு வந்து இனமான எழுத்துக்கள். அடுத்து உயிரெழுத்துக்களில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும் இன எழுத்தாகும். ஓகேவா? ஸோ வல்லின எழுத்துக்கு மெல்லின எழுத்து பார்த்தோம், இடையின எழுத்துக்கு வந்து அதே இடையின எழுத்து தான் பார்த்தோம். இப்போ குறில் எழுத்தாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உயிர் எழுத்தில் குறிலுக்கு நெடிலும் நெடிலுக்கு குறிலும், ஸோ அதுதான் வந்து இன எழுத்துன்னு சொல்கிறாங்க. அடுத்து ஐம்பத்தி ஓராவது கொஸ்டின், ஐயின் இணை எழுத்து ஈ. அடுத்து ஔவின் இணை எழுத்து உ. ஐம்பத்தி ரெண்டாவது கொஸ்டின், தமிழ் எழுத்துக்களில் இணை எழுத்து இல்லாத ஒரே எழுத்து ஆயுத எழுத்து. ஸோ இணை எழுத்துக்கு வந்து ஆயுத எழுத்துக்கு வந்து இணை எழுத்தே கிடையாது, அதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து ஐம்பத்தி மூணாவது கொஸ்டின், ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடு இல்லை அந்நாடு வேற்று நாடு ஆகா தமவேயாம் ஆயினால் ஆற்றுணா வேண்டுவது இல். இந்த வரிகள் வந்து எந்த நூலில் வந்து இடம்பெற்றிருக்குன்னு பார்த்தோம்னா பழமொழி நானூறு. அடுத்து ஐம்பத்தி நாலாவது கொஸ்டின், காமராஜர் பிறந்த நாள் எப்போன்னு பார்த்தோம்னா ஜூலை பதினைந்து. அந்த நாள் தான் வந்து கல்வி வளர்ச்சி நாளாக வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். காமராஜர் பிறந்த நாள் ஜூலை பதினஞ்சு எவ்வாறு கொண்டாடப்படுகிறது? கல்வி வளர்ச்சி நாள். அடுத்து ஐம்பத்தி ஐந்தாவது கொஸ்டின், டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள் என்னைக்கு டேட்டுன்னு பார்த்தோன்னா செப்டம்பர் அஞ்சு, அது வந்து ஆசிரியர் தினம். அடுத்து ஐம்பத்தி ஆறு, அப்துல் கலாம் பிறந்த நாள் என்னைக்குன்னு பார்த்தோம்னா அக்டோபர் பதினைந்து, மாணவர்கள் தினம் அப்படின்னு செலிப்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அது வந்து ரொம்ப கிளியராக பார்த்துக்கோங்க, நமக்கு ரொம்ப வந்து கன்ஃபியூஸ் ஆகும், மாணவர்கள் தினம் வருமா இளைஞர்கள் தினம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? அடுத்து ஐம்பத்தி ஏழு, விவேகானந்தர் பிறந்த நாள் ஜனவரி பன்னிரெண்டு. ஸோ அதுக்கு அது வந்து தேசிய இளைஞர் தினமாக வந்து கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அடுத்து ஐம்பத்தி எட்டு, ஜவஹர்லால் நேரு பிறந்த நாள் நவம்பர் பதினாலு. ஸோ இது வந்து குழந்தைகள் தினமாக வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். ஸோ இன்னொரு டைம் கூட அதை பார்த்துருவோம். காமராஜர் பிறந்த நாளை வந்து கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடிட்டு இருக்கோம். என்னைக்கு டேட்டுன்னு பார்த்தோம்னா ஜூலை பதினஞ்சு. டாக்டர் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாளை வந்து ஆசிரியர் தினமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம், செப்டம்பர் அஞ்சு. அப்துல் கலாம் பிறந்த நாள் வந்து அக்டோபர் பதினஞ்சு வந்து மாணவர்கள் தினமாக வந்து கொண்டாடிட்டு இருக்கோம். அடுத்து விவேகானந்தர் பிறந்த நாளை வந்து தேசிய இளைஞர் தினமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம், ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி. ஜவஹர்லால் நேரு பிறந்த நாளை வந்து நவம்பர் பதினாலை வந்து குழந்தைகள் தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம். அடுத்து கலைச்சொற்கள் அறிவோம். எஜுகேஷன் அதுக்கான தமிழ் மீனிங் பார்த்தோம்னா கல்வி. ப்ரைமரி ஸ்கூல் வந்து தொடக்கப்பள்ளி. ஹையர் செகண்டரி ஸ்கூல் அதுக்கான தமிழ் மீனிங் வந்து மேல்நிலை பள்ளி. லைப்ரரி வந்து நூலகம்.
எஸ்கலேட்டர் அது வந்து மின் படிக்கட்டு, லிஃப்ட் மின் தூக்கி, இமெயில் மின்னஞ்சல், கம்பேக்ட் டிஸ்க் அப்படின்னா குறுந்தகடு, இ லைப்ரரி மின் நூலகம், இ புக் மின் நூல், இ மேகசைன் ஸோ மின் இதழ்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இயல் நாலில் வந்து நம்ம line by line questions வந்து டோட்டலாக வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? யார் யாரெல்லாம் வந்து இப்போ குரூப் ஃபோர் குரூப் டூ எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.